அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருந்தாலும் குறிப்பாக முக்கியமான சில செய்திகளை மட்டும் உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்கிறேன். இதோ நீங்கள் பார்க்கின்ற புகைப்படங்கள் இன்று வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி fajar தொழுகைக்கு செல்பவர்களையும் ஜும்ஆவுக்காக வேண்டி வருப வருபவர்களையும் தடுப்பதற்குரிய அந்த தடுப்பரண்களை மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுற்றி பல ஏரியாக்களில், குறிப்பாக அல் அஸ்பாத் ஏரியாக்களில் அதிகமான தடுப்பரண்களை இந்த இஸ்ரேலிய படைகள் ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் படத்தில் பார்க்கிறீங்க. இந்த தடுப்பரண்களையும் மீறி அதிகாலையிலேயே fajar தொழுகைக்கே பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் அல் அக்ஸாவிற்குள்ள குவிந்து விட்டனர். அந்த குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை விளக்குகின்ற படங்கள் தான் தற்போது நீங்கள் படங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக இவ்வளவு கெடுபிடிகளுக்கு இடையே, இவ்வளவு இன்னல்களுக்கிடையே, சிரமங்களுக்கிடையே, இவ்வளவு தடுப்பரண்களை எல்லாம் தாண்டிவிட்டு பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள், பலஸ்தீன் முஸ்லீம்கள் தொடர்ந்து அதிகாலையிலேயே அந்த குளிர் நேரத்திலேயும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவின் fajar தொழுகையில பங்கெடுத்திருப்பது சிறப்புக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அங்க உள்ள சூழல் உங்களுக்கு தெரியும். அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா சொல்ல முடியாத வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத துன்பங்களுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. எங்கே காசாவிலையும் சரி, மேற்கு கரையிலையும் சரி, கிழக்கு குதுசிலையும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த பாசிச படையின் அட்டூழியங்களுக்கு அந்த மக்கள் ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த அட்டூழியங்களை மீறி, அந்த அட்டூழியங்களை தகர்த்தெறிந்துவிட்டு, அந்த அநியாய அவர்கள் ஏற்படுத்திய தடைகள் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு அதிகாலையிலேயே பல்லாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய அந்த தொழுகை fajar தொழுகையில பங்கெடுத்திருப்பது உண்மையிலேயே வியப்புக்குரிய விஷயமாக இருக்கிறது. அந்த மக்களுடைய ஈமானின் வலிமையை நிலைநாட்டுகின்ற, உறுதிப்படுத்துகின்ற விஷயமாக இருக்கிறது. அது மாதிரி மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இமாம் அந்த இக்ரிமா சபரி அவர்கள், அவருடைய படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இக்ரிமா சபரி அவர்கள் தொடர்ந்து அந்த மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்து வருகிறார்கள். இஸ்ரேலுடைய தடைகளை தகர்த்தெறியுங்கள், தகர்த்தெறிந்துவிட்டு அல் அக்ஸாவை நோக்கிய புனித பயணங்களை தொடங்குங்கள், தொடர்ந்து அல் அக்ஸாவை நோக்கி வாருங்கள் என்று மக்களுக்கு அவர் என்ன செய்கிறார், தொடர்ந்து அழைப்புகளை விடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த காசாவில் உள்ள மக்கள் மக்கள் மீது இந்த இஸ்ரேலிய பாசிச படை நான் சொன்னோம் இல்லையா, இரண்டு விதமான போரை தொடுத்திருக்குது. ஒன்று குண்டுகளை போட்டு கொல்வதுங்கிறது ஒரு போர், இன்னொன்று உணவுகள் கொடுக்காமல் கொல்லுவது என்பது ஒரு போர். அந்த மக்களுக்கு என்ன செய்யல, போதிய உணவுகள் உரிய முறையில் சென்றடைவதில்லை. குறிப்பாக ஏழு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய அந்த வடக்கு காசாவை நோக்கி உணவுகள் செல்வது வந்து செல்கிறது, ஆனாலும் போதிய அளவுக்கு நிலையில செல்வதில்லை. அப்படி செல்லுகின்ற பல உணவு வாகனங்களை கூட இந்த மனிதாபிமானமற்ற, அந்த இரக்கமற்ற அரக்கர்களாக இருக்கக்கூடிய அந்த இஸ்ரவேலர்கள் அந்த யூத அரசாங்கம் என்ன செய்கிறது, அதாவது தாக்குதல் நடத்தி தடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் பல்வேறு நாடுகள் வான்வெளியாக என்ன செய்கிறது, சில உதவிகளை செய்கிறது. ஐநாவுடைய ஒரு அதிகாரி என்று சொல்லுகின்ற பொழுது சொன்னாரு, வான்வெளியில வான்வெளியினால உணவுகளை போடுறது தப்பில்லை, ஆனால் வான்வெளியினால மட்டும் உணவுகளை போடுவது போதுமானதாக இருக்காது. தரைமார்க்கமாக அந்த உணவுகள், அந்த உதவி பொருட்கள் செல்வதற்குரிய அந்த வழிவகைகளை உலக நாடுகள் இணைந்து உடனடியாக உருவாக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே சமயத்துல நடையழகன் பைடன் இருக்கானா இல்லையா, ரொம்ப காலத்துக்கு பிறகு அஞ்சு மாசம் போர் நடந்த பிறகு கண்டுபிடிச்சிருக்காரு. காசாவில் என்ன செய்யறாங்க, வந்து முப்பதனாயிரத்திற்கும் அதிகமானவர் இறந்திருக்கிறாங்க. இந்த இறந்தவங்கள பெரும்பாலான பேருக்கு ஹமாஸ் இயக்கத்தோடு எந்த தொடர்பும் இல்லை. இறந்தவங்கள் அதிகமான பேர் என்ன செய்யறது, குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கிறாங்கிற ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. டே ஒன்னிலிருந்து, முதல் நாளிலிருந்து மனிதாபிமான ஆர்வலர்கள், சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, காசாவில கொல்லப்படுவது போராளிகள் அல்ல, போராளிகள்கிட்ட இவங்க சிக்கி செத்துட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேலிய படை சிக்கி செத்துக்கிட்டு இருக்கிறானே ஒழிய அங்க இஸ்ரேலால கொல்லப்படக்கூடியவர்கள் இல்ல, ஹமாஸ் போராளிகள் இல்ல, அப்பாவிகளான பெண்கள், அப்பாவிகளான குழந்தைகள் என்று முதல் நாளிலிருந்தே, போர் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே மனிதநேயம் மிக்கவர்கள், மனிதநேய ஆர்வலர்கள் செய்றாங்க. தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய ஒரு விஷயத்தை நேற்று காங்கிரஸ், அமெரிக்க காங்கிரஸ்ல அந்த பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்துகின்ற பொழுது பைடன் சொல்றான், முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பேர் செய்றாங்க, இறந்துட்டாங்க. இவங்கள் அதிகமான பேர் என்ன இல்லை, ஹமாஸ் எல்லாம் கிடையாது, அதிகமான பேர் இப்ப பெண்களும் குழந்தைகளும் சொல்லிட்டு ஐந்து மாதத்திற்கு பிறகு கண்டுபிடிச்சிருக்கிறான் அமெரிக்க மக்கள் கொடுத்த அழுத்தத்திற்கு பிறகு. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படம் என்பது அமெரிக்க பாராளுமன்ற கட்டடத்தில் பைடன் உரையாற்றுவதற்கு முன்பே அந்த அந்த பாராளுமன்றத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதைகளை மறித்து அடைத்து அங்குள்ள மக்கள் பைடனுக்கு எதிராக போராடக்கூடிய அந்த போராட்ட காட்சிகளை விளக்குகின்ற அந்த படத்தை தான் பாக்குறீங்க. இந்த காங்கிரஸ்ல இந்த பாராளுமன்றத்தில் நேற்று அவன் உரை நிகழ்த்துகின்ற பொழுது வேறு சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறான். காசாவில மக்கள் பசியினாலும் செய்றாங்க, தவித்துக் கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய எனர்ஜியில வந்து நிவாரண உதவிகள் சென்று சேரவில்லை. இவைகளை கொண்டு சேர்ப்பதற்குரிய முயற்சியில அமெரிக்கா என்ன செய்யும், பங்கெடுத்தும் பங்கெடுக்கும். அதனுடைய ஒரு கட்டமாக என்ன செய்யும்னாக்கா, காசாவினுடைய அந்த கடலோர பகுதிகளில் மத்திய தரைக்கடலுடைய அந்த ஓர ஓரத்தில் என்ன செய்யும் வந்து ஒரு தற்காலிக துறைமுகத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா விரும்புகிறது. எங்க அமெரிக்க படைகள் உடனடியாக அந்த வேலையை பயணம் செய்யும் செய்து அந்த பகுதியில் ஒரு தற்காலிக துறைமுகத்தை ஏற்படுத்தி அந்த துறைமுகத்தின் வழியாக காசாவிற்குள்ள என்ன செய்யணும், அதிகப்படியான உணவுப் பொருட்களையும் உதவி பொருட்களையும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் என்ன செய்வோம், இப்போது செய்வோம் என்று ஐந்து மாதமாக அந்த இஸ்ரேலிய இஸ்ரேல் வீரர்களுக்கு பலஸ்தீன மக்களை அழிப்பதற்குரிய, காசாவின் மக்களை அழிப்பதற்குரிய ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து அழிக்க வேண்டிய அளவிற்கு அழித்துவிட்டு அழிக்க வேண்டிய அளவுக்கு அழித்துவிட்டு இப்போது ஷைத்தான் வேதம் ஓதுவது போல இந்த பைடன் சொல்றான், இது வந்து அந்த மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, அந்த உதவி பொருட்களை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது என்று இப்போது சொல்வதை பார்க்க முடிகிறது. இப்போதும் கூட அங்கே இது போர் நடந்துட்டு தான் இருக்குது. வடக்கு நேற்று கூட வடக்கு ஜபாலியாவில், அது மாதிரி பைத்துல் பைத்துல்லாஹியாவில், அது மாதிரி இன்னும் மேற்கு கான் யூனிஸில் போன்ற பல இடங்கள்ல அந்த இஸ்ரேலிய பாசிச படைகள் வெடிகுண்டு தாக்குதல்களை, அதாவது விமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. நேற்றும் அந்த மக்கள் மீது குண்டுமழைகளை பொழிந்திருக்கிறது. அதில் பல பேர் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி அமெரிக்காவுடைய உளவுப்படை உளவுத்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பில் பர்ன்ஸ் நேற்று ரகசியமாக அங்க இந்த எகிப்திய அதிபர் செய்தார் சந்திச்சு இந்த காசாவுடைய விஷயங்கள் பற்றியும் அங்க அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு சேர்ப்பது பற்றியும் தற்காலிக துறைமுகங்களை அங்கு உருவாக்குவது பற்றியும் பேசி இருப்பதாக என்ன செய்கிறது வந்து தகவல்கள் வருகிறது. அது மாதிரி இன்னும் அந்த போராளிகளுக்கு உணவில்லை என்றாலும் கூட அவர்கள் தங்களுடைய தாக்குதலுடைய வீரியத்தை குறைக்கவில்லை. நேற்றும் சராயல் குதுஸ் ஜிஹாதே இஸ்லாமியனுடைய இராணுவ பிரிவான அந்த சராயல் குதுஸ் நடத்திய தாக்குதல்ல மேற்கு ஹான் யூனுஸ்ல தான் தூம் ஏவுகணைகளையும் ஆர்பிஜி செல்களையும் பயன்படுத்தி நாங்கள் ஒரு கட்டடத்தை தகர்த்தோம். எங்க ஹான் யூனுஸினுடைய ஹம்து நகர்ல ஒரு கட்டடத்தை தகர்த்தோம். அதிலிருந்த பல இஸ்ரேலிய வீரர்களை பிணமாக்கினோம். அது மாதிரி அங்கு நிறுத்தப்பட்டிருந்த மூன்று டேங்குகளையும் எங்களுடைய ஏவுகணைகள் சிதைத்து நாசமாக்கியது என்று அந்த ஒரு செய்தியை யார் வந்து சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. இது மாதிரி கதாயிபுல் கசாமுடைய பல செய்தி குறிப்புகளும் வந்திருக்கிறது. அது மாதிரி எகிப்தினுடைய செம்பிறை சங்கம் இருக்கு இல்லையா, இந்த செம்பிறை சங்கம் ரமலான் தொடங்கிவிட்டால் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் இஃப்தார் பொதிகளும் முப்பதாயிரம் சஹருக்கான உணவுகளும் காசாவிற்குள்ள கொண்டு சேர்க்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை இது சொல்லியிருக்கிறது. இதோ நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்பது ஒரு முக்கியமான வீடியோ.
زي ما أنتم شايفين هاي جنزير دبابتين.
வீடியோ என்பது அந்த மேற்கு ஹான் யூனிஸினுடைய பல பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறிவிட்ட பிறகு அந்த இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ஆயுதங்கள், சிதைந்து கிடக்கக்கூடிய ஆயுதங்களை, அழிந்து கிடக்கக்கூடிய ஆயுதங்களை, போராளிகளால் அழிக்கப்பட்ட ஆயுதங்களை, போராளிகளால் அந்த இஸ்ரேலிய படைகள் செய்து வந்து தோல்வியை தழுவி இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்யக்கூடிய சான்றுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை தான் பார்க்குறீங்க.
هنا كانت حرب في هذا المكان. زي ما أنتم شايفين هاي جنزير دبابتين. هنا كانت حرب في هذا المكان.
இதுல வந்து இந்த அந்த போரா அந்த இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய அந்த அழிக்கப்பட்ட ஆயுதங்கள் குவிந்து கிடக்க பல இடங்களிலும் குவிந்து கிடப்பதை தான் இந்த வீடியோ நீங்க நினைச்சிருங்க பார்க்குறீங்க. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் அவைகளை தருகிறேன். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு செய்யுங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்ன செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.